வாங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஆ
யாருடா அது?
பால் இல்லக்கா. அவர் ரெண்டு நாளா வெளிய போயிட்டாருக்கா.
விஷ்ணு தம்பி ஹாய்.
பாலே வாங்கல.
ஃபர்ஸ்ட் லைக். ஆ, ரொம்ப சந்தோஷம் தம்பி. என்ன பண்ற? இறங்கிட்டியா? ஊருக்கு போயிட்டியா? சாப்பிட்டியா? மூணு லைக் வந்திருக்கு, எப்படிடா? பாருடா. ரூமுக்கு வந்துட்டேம்மா. எந்த ஊர் சொன்ன தம்பி? அங்கெல்லாம் மழை இருக்குதா? நேற்று சென்னையில் லைட்டாக மழை. எங்கள் ஏரியாவில் ஒவ்வொரு ஊரில் செம்ம மழை நேற்று. கமெண்ட் காமிக்கிறியா? விஷ்ணு இருக்கியா? அம்மா வாங்க பார்வதி. லைவ் முடிஞ்சதா? வெற்றிகரமா லைவ் முடிச்சிட்டியா? ஓடுதா?
இனிமேல் தான் சாப்பிட்டேன் அப்புறம். ஹாய் தம்பி வணக்கம். ஐயோ! வெக்க
வரேன்.
ஐயோ! வெக்கம் வருதே! என்ன செய்ய?
நானும் பெண் தானே! <laughs>
நானும் பையன் தானே! ம்.
ஆனா என்ற பையன் தான் நீனு முதல் முதல்ல பாக்குறோம்ல. அதனால இந்த வெட்கம். சந்தோஷம். அப்புறம் சொல்லுவாங்களே அ
சந்தோஷம்.
ம்.
புய்பொங் எல்லாம் வருது. நான் என்ன பண்ண?
என்ன அடக்கி வச்சுக்கிறணும் அவ்வளோதான்.
சரி சோறு கீறு போட்டாங்களா?
சாப்டீங்களா?
மத்திய பிரதேசத்துல குளிர் அடிக்குதுமா.
என்னம்மா?
மத்திய பிரதேசத்திலயா இருக்க விஷ்ணு தம்பி?
ஆள் வருது மத்திய
தம்பி, தம்பி விஷ்ணு தம்பி. ஆ அவன் ஒரு விளையாட்டு வீராங்கனையர்.
ம்.
என்ன விளையாட்டு தம்பி? அது எனக்கு வாய்க்குள்ளயே இருக்குது சொல்ல வர மாட்டேங்குது. பாஸ்கெட் பாலா? பாஸ்கெட் பாலா? பேஸ்கெட் பாலா?
ம்.
ஹாய் அண்ணா. இந்தா உங்க தொங்காச்சி வந்திருக்கு.
வாங்க அன்பு மலர்களே!
ஆ. பின்னாடி அந்த அக்கா பிரியாக்கா.
ம். இது யார் அது?
<unintelligible>
யார் அது? யார் அது?
யார் அது? யார் அது அங்கே?
<laughs>
எனது உடன்பிற-